வணக்கம். ஒரு ருசிகரமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாமக்கல் மாவட்டத்துல ஒருத்தர் வந்து பாசத்தோட ஒரு கிளியை வளர்த்து வந்திருக்காரு. அவர் கிளி வளர்க்குறதுன்னா ரொம்ப பிடிக்குமா, கிளியை வளர்த்து வந்திருக்காரு. அந்த கிளி வந்து காணாம போயிருச்சு. அந்த கிளியை கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்திய வனவிலங்கு சட்டத்தின்படி வனவிலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வந்து கூண்டில் அடைச்சி வளர்க்கறது வந்து ஒரு குற்ற செயல். இப்ப பாத்தீங்கன்னா ரோட்ல எல்லாம் கூட அந்த கிளி ஜோசியம் பார்க்கறதெல்லாம் கூட கிடையாது. குரங்குகளை வச்சு வித்தை காட்டக்கூடாது, கிளியை அடைச்சி வச்சு கிளி ஜோசியம் பார்க்கக்கூடாது அப்படின்னு வனவிலங்கு அதிகாரிகள் பார்த்தாக்கா அது கடுமையான தண்டனை கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆப்பிரிக்காவில் காங்கோன்னு ஒரு நாடு இருக்கு. அந்த காங்கோவில் ஒரு கிளியை வாங்கியிருக்காரு. அந்த காங்கோவில் வளர்ந்து அந்த பிரீடு அந்த கிளியை நம்ம பெரம்பூர்ல, பெரம்பூர் பக்கத்துல குளத்தூர்ல இந்த மாதிரி மீன்கள், பறவைகள் இதெல்லாம் விற்கக்கூடிய மார்க்கெட் இருக்கு. அரசால அங்கீகரிக்கப்பட்ட அந்த கடையிலிருந்து அந்த கிளிய அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. ஒரு கிளியோட விலை எவ்வளவு? அறுபத்தெட்டாயிரம் ரூபாய். அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி தன்னோட வீட்டுல ஆசையா வளர்த்திக்கிட்டு வந்திருக்காரு. இந்த பாசமா வளர்க்கப்பட்ட கிளி இவங்க கதவை திறந்து வச்ச நேரம் வெளியே பறந்துருச்சு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சவங்க நாலா பக்கமும் தேடி இருக்காங்க, எங்கேயும் அந்த கிளி கிடைக்கல. பொதுவா பறவைகள்ன்றது பறக்கிறதுக்கு தானே விரும்பும். அதை வந்து ஒரு தங்க கூண்டுல வச்சாலும் அது வந்து விரும்புமா? அந்த கிளி என்னடா சாக்குன்னு பார்த்தது, கதவை திறந்து இருக்கும்போது நடைய கட்டிருச்சு. இவங்க வந்து என்ன பண்றாங்க, அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சு பார்த்து எங்கேயும் கிடைக்கல. இப்போ ஊர் முழுக்க போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காராம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி கிளி அந்த படத்தை போட்டு இதை பத்தி தகவல் கொடுக்கறவங்களுக்கோ இல்லைன்னா அந்த கிளியை பத்தி துப்பு கொடுக்கறவங்களுக்கோ பிடிச்சு தரவங்களுக்கோ ஐயாயிரம் ரூபாய் சன்மானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது ரொம்பவே விந்தையா இருக்கு இந்த சம்பவம். அதனால உங்ககிட்ட நாங்க இந்த இந்த பதிவுல இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோங்க. நன்றி, வணக்கம். உங்க கமெண்ட்டை தயவு செய்து உங்களோட க எண்ணங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.